ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, அவ்வளவு சுலபமாக யாரும் இந்த சாய்பாபாவின் பாதத்தை தொட்டு வணங்கிட முடியாது. அப்படி இருக்கும்போது என் செல்லப்பிள்ளையான உனக்கு என் பாதத்தை தொடும்படி உத்தரவிட்டிருக்கேன்னா கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்த நடத்தி கொடுக்க போறேன்னு தானே அர்த்தம். எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து இனிமே உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதவாறு உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் என் பாதத்தையே தொட சொன்னேன். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற நான் வருவேன்றதை மட்டும் நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே என் அருளால் தான் நடக்குது. கண்டிப்பா எந்த கஷ்டமும் கவலையும் பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு உனக்கான நல்லதை இந்த சாயப்பா செஞ்சு கொடுக்க தான் போறேன். முதல்ல உனக்கு கெடுதல் செய்துகிட்டு இருக்கும் நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றணும்னா நீ முதல்ல தெய்வ பக்தியை அதிகமாக வச்சுக்கணும். எந்த அளவுக்கு இறைபக்தி உனக்குள்ள அதிகமாகுதோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளும் தீமைகளும் தீயவர்களும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போயிடுவாங்க. என் செல்லமே, உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி கொடுக்கும் நோக்கத்தோடு தான் இந்த சாயப்பா என் பாதத்தையே தொட சொன்னேன். உன்னால் ஒன்றும் முடியாது, உனக்கெல்லாம் இதை செய்ய முடியாதுன்னு யார் உன்னை பலவீனப்படுத்த முயற்சி செஞ்சாலும் இந்த சாய்பாபாவை மனசுல நினச்சிக்கிட்டு உன் காரியத்துல நீ தைரியமாக களமிறங்கு. நீ களமிறங்கிய அடுத்த நிமிடமே நான் உனக்காக இறங்கி உன் வாழ்க்கையில வெற்றிகளை கொண்டு வந்து கொடுத்துருவேன். எப்போதும் யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும், உனக்கு எதிராகவே எதையாவது சொன்னாலும் கூட காதுகள் இருந்தாலும் கேட்காதது போல கடந்து போக தயாராகு. யார் உன்னை எப்படி பேசினாலும் அதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அவர்கள் வேணும்னே உன்கிட்ட வாக்குவாதத்தை வளர்த்து உன்னை தர்க்கம் செய்ய தூண்டி உன்னை தவறான முறையில் பேச வைக்க முயற்சி செய்வாங்க. ஆனால் நீ அமைதியாக இருந்து கவனமாக அதை தவிர்த்து விடணும் என் செல்லமே. நீ சாதிச்ச பிறகு அவங்க முன்னால நீ பேச தயாராகு. அது வரைக்கும் ஒதுங்கி போய்கிட்டே உனக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே வாழ்க்கையில வெற்றி பெற்றுவிடு. இந்த சாயப்பா உனக்கு தந்தையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு கொடுக்குறேன்.
உன் வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம என்னை நாடி வந்த உனக்காகவே ஒரு நல்ல வழியை காட்டி உன் மனசுல இருக்க பயத்தை போக்கி உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க போறேன். தவறான பாதைக்கு உன்னை இழுத்துட்டு போறதுக்காக எத்தனை பேர் முயற்சி செஞ்சாலும் அத்தனையும் தாண்டி உன்னை நல்ல பாதையில வழி நடத்திட்டு போய் உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்குறேன். சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சூழ்நிலைகளையும் சரி செய்ய இந்த சாயப்பா வந்துட்டேன் அல்லவா? இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் நம்பிக்கைக்கும் நல்ல மனசுக்கும் சேர்த்து இந்த சாயப்பா நிச்சயம் உனக்கு உதவி செய்வேன். இது வரைக்கும் வாழ்க்கையில நீ ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிதான் இப்போ முன்னேறதுக்காக தயாரா இருக்க. இந்த சூழ்நிலையில நம்பிக்கை தளராம தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக வெற்றி உனக்கருகில் வந்து சேரும். நீ பிறந்ததுக்கு நான் தான் காரணம். நீ வளர்ந்ததுக்கும் இன்னும் நல்ல நிலைமைக்கு வளர போறதுக்கும் இந்த சாயப்பா நான் தான் காரணம். யார் உனக்கு துணையா இருக்கணுன்றதையும் இந்த சாயப்பா நான் முடிவு செஞ்சுட்டேன். உன் வாழ்க்கையில நல்லது கெட்டது அனைத்தும் நடக்க காரணமாக இருக்கிற இந்த சாயப்பாவே உனக்கு தேவையான அனைத்தையும் சரியான நேரத்தில் நிச்சயமா உன் கைகளில் வந்து ஒப்படைச்சிடுறேன். துன்பங்களை அனைத்தையும் தோள்ல சுமந்துக்கிட்டு மனசுல போட்டு பாரமாக ஏந்திக்கிட்டு எதுக்காக வருத்தப்படுற? நீ என்ன முடிவை எடுத்தாலும் அதை நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கறதுக்கு இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் துன்பத்தை குறைத்து உனக்கான நல்லதை செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. நீ பணத்தை தேடலைனா, ஓடி ஓடி பணத்தை சம்பாதிக்கலைனா உலகத்தில் ஒருத்தர் கூட உன்னை தேடி வரமாட்டாங்க. நீ நல்லபடியாக வாழ்வதற்கான வசதிகளை தருவதற்கு பணம் அவசியம் அல்லவா? அதனால் நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காம தொடர்ந்து உன்னாலான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இரு. நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் இந்த சாயப்பா நானும் உனக்கு துணையாக இருந்து நீ கீழே விழுந்த இடத்திலிருந்து தூக்கி நிறுத்துவேன். நீ நேர்மையா உண்மையாக உழைத்ததற்கு பலனாக நிச்சயம் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே. என் மேல நீ நம்பிக்கை வச்சு முயற்சி செய்யும் போது எல்லா வகையிலும் நிச்சயம் நான் உனக்கு உதவிகரமாக இருப்பேன். உன் வாழ்க்கை உயர்ந்து ஒளிர்வதற்கு என்னுடைய அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். இந்த சாயப்பா சொல்றத நல்லா கவனமா முழுசா கேட்டுக்கோ.
நீ எடுத்த முடிவை விட நடக்கும் விஷயங்களை ஏற்றுக்கொள்ள தயாராகு. நீ எடுக்கிற முடிவை வெற்றிகரமாக மாற்றி கொடுக்க இந்த சாயப்பா நான் இருக்கேன். கர்ம வினைகளும் மாயைகளும் உன்னை தவறான வழியில இழுக்க நினைச்சாலும் அதிலிருந்து உன்னை விலக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்குறேன். உண்மைகள் என்னங்கிறத உன் மனசுல உன் கண்ணு முன்னால நான் வெளிச்சம் போட்டு காட்டுறேன் என் செல்லமே. உனக்கான வாழ்க்கை என் கைகளில் தான் இருக்கு. என் கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டினாலே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுத்துருவேன். யாராலும் முடியாத ஒன்றை நடத்தி காட்டுபவன் இந்த சாயப்பா நான் அல்லவா? கண்டிப்பாக உன் வாழ்க்கையிலையும் இன்று இரவுக்குள்ளாகவே ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழும்படி செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. நீயே யோசிக்காத வகையில் நான் பல விஷயங்களில் உனக்கு உதவி செய்கிறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை கைவிடாத வரையிலும் நானும் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ வடித்த கண்ணீருக்கும் நீ பட்ட கஷ்டத்துக்கும் கண்டிப்பாக பதில் கொடுத்தே தீருவேன். உன் வாழ்க்கையில் இப்போ உனக்கான வெற்றி மிகப்பெரிய அளவில் உன்னை வந்து சேரப்போகுது. யாரெல்லாம் உன்னை மதிக்காமல் நடந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் உன் மதிப்பை தெரியப்படுத்துகிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை இப்போது எழுச்சி அடைய போகுது. நீ நல்ல நிலைமைக்கு உயரப்போகிறாய். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உன் மனசுல இருக்க குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து உனக்கான நல்லதை செஞ்சு தர போறேன். உன் குடும்பத்துல வந்த பிரச்சனையினால நீ மனசு நொந்து போய் இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். தினமும் கவலைப்பட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். சமைச்சாலும் கூட உனக்கு சாப்பிட மனசு வர மாட்டேங்குது. உடம்பையும் ஆரோக்கியத்தையும் நல்லா பார்த்துக்கவும் மாட்டேங்கிற. முதல்ல மனசுல நம்பிக்கை வை. இந்த சாய்பாபாவின் பிள்ளையாகிய உனக்கு எந்த வலியும் வேதனையும் நீடிக்கவோ நிரந்தரமாக தங்கவோ விட்டுட மாட்டேன். இதோ இப்போதே என் பாதத்தை தொட்ட உனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா உன் வீட்டில் மகிழ்ச்சி மலரும். நீ இழந்த அன்பையும் மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து ஒப்படைப்பேன். நீ வாழ்க்கையில உயர்றதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் நான் நிச்சயம் உதவி செய்வேன் என் செல்லமே. நீ மனசுல நினைச்ச அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து நாளைக்கே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி நிறைஞ்சதா மாற்ற போறேன். காரணமே தெரியாம உன் மனசுல ஒரு சந்தோஷம் வருதுன்னா நீ நினைச்ச காரியம் நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம். இதோ இப்போதே அதுக்கான வேலைகளை எல்லாம் அதிசயமா செஞ்சு முடிச்சுட்டு நாளைக்கு நீ நினைச்சது உன்னை தேடி வரும்படி செய்கிறேன் என் செல்லமே.
தூரத்தில் இருந்து பல நன்மைகள் உன்னை நோக்கி வரப்போகுது. எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட நல்ல செய்திகள் வந்து உன் செவியை குளிரச் செய்யும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில இருந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் சரியாகி உனக்கான வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. பண பிரச்சனையும் மன கஷ்டமும் மறைந்து உன் வாழ்க்கையில வளமும் நலமும் கொடிக்க போகுது என் செல்லமே. உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் நடத்தி தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. சில விஷயங்களை நீ மாத்திக்கணும்னு நினைக்கிற, ஆனா அது நடக்க மாட்டேங்குதுன்னு கவலைப்படுற. எல்லாத்தையும் நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? கொஞ்சம் பொறுமையாரு. கூடிய சீக்கிரம் சரியான நேரம் வரும்போது அனைத்தையும் சிறப்பாக நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன் என் செல்லமே. ஓம் சாய்ராம்.